வணக்கம். இன்றைக்கி நம்ம நெய்க்காரப்பட்டியில் இருக்க மக்கள் ஸ்டோர்ஸுக்கு தாங்க வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்னிச்சர், எலக்ட்ரானிக்ஸ், ஹோம் அப்ளையன்சஸ் எல்லாமே வந்து இருக்குது. முக்கியமாக அதில் நிறைய ஆஃபர்ஸ் போட்டிருக்காங்க. கோம்போ ஆஃபர்ஸ் இருக்குது, சம்மர் ஆஃபர் இருக்குது. அதில் என்னென்னங்கிறது பார்த்துருவோம். கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நெய்க்காரப்பட்டி பஸ் ஸ்டாப்பில் பக்கத்துலேயே கொழும்பு ரோட்டு மேலேயே இருக்குங்க. இவங்களோட இன்னொரு கிளை பார்த்தீங்க அப்படின்னா நெய்க்காரப்பட்டி சிஎஸ்ஐ ஸ்கூல் சந்துக்குள்ளே இருக்குங்க.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
ஃபேன் பார்க்கலான்னு வந்தோங்க வீட்டுக்கு. ஃபேன் எல்லாம் இருக்குங்களா?
சரிங்கம்மா. ஃபேன் நிறையா இருக்குது, ஆஃபர் போட்டிருக்கோம்.
சம்மருக்கு எதுவும் ஆஃபர் போட்டிருக்கீங்களா? சரிங்க சார்.
நிறைய கலெக்ஷன் இருக்குது, நிறைய ஆஃபர் போட்டிருக்கோம்.
ம் ஓகே.
ரேட்டு ரொம்ப ப்ரைஸ் ரொம்ப கம்மி விலையில கொடுத்துட்ருக்குறோம்.
அப்படியா?
ஆமாங்க, நெய்க்காரப்பட்டிக்குள்ள ரொம்ப மிக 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 கம்மியான விலையில நம்ம தான் கொடுத்துட்ருக்குறோம்.
சரி, காமிக்கிறீங்களா? ஆ ஆ பரவாயில்ல பரவாயில்ல.
சரிங்களா? ஃபேன் பார்க்குறீங்களா?
ஆ பார்க்குறேங்க சார்.
அப்படியே முன்னாடி இது பார்த்தீங்கன்னா ஏபி ஃபேனுங்கம்மா, ஆல் பர்பஸ் ஃபேனு.
சரிங்க. ஆ ஓகே.
நம்ம வந்து எயிட் ஹண்ட்ரட் கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? இது வந்து டேபிள் ஃபேனு தௌசண்ட் கொடுத்துட்ருக்குறோம்.
ம் இப்போ சம்மர் ஆஃபரில் தௌசண்ட்.
சம்மர் ஆஃபரில் தௌசண்ட் ருபீஸ், அதாவது ஆயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்குறோம்.
ஓகே. ஆ ஆ
அதுலேயே பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறுக்கும் இருக்குது நம்மள்ட்ட.
ம் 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 ஓகே.
ஆயிரத்தி ஐநூறுக்கு இந்த இ ஓரியன்டல்னு வரும். அந்த ஃபைவ் பிளேடுங்க, ஃபைவ் பிளேடு.
அதுங்களா?
ஆமாம், இந்த இது ஃபைவ் பிளேடுங்க.
ஓ, அதில் ஃபைவ் இருக்குங்களா? சரி சரி சரி.
Five blade thousand five hundred கொடுத்துட்ருக்கோம்.
ஆ ஆ ம்
இது இது பார்த்தீங்கன்னா தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடு.
ஓகேங்க.
கிராம்டன் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் கொடுக்குறோம்.
ம் இதில் எல்லாமே கலர்ஸுமே நிறையா வச்சுருக்கீங்க.
ஆயிரத்தி கலர்ஸ் இருக்குது, கலர்ஸ் நிறையா இருக்குது.
ஓகே ஓகே.
கிராம்டன் டேபிள் ஃபேன் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துருக்குறோம்.
ம் இதெல்லாமே warranty கொடுக்குறீங்களா?
Usha warranty two years warranty. Crompton Crompton உஷாலா வந்து டூ இயர்ஸ் வாரண்டி இருக்கு.
ஓ சரி சரி சரி. ம் ம்
உஷா டேபிள் ஃபேன் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துருக்குறோம்.
ஓகே ஓகே. இதெல்லாம் சம்மர் ஆஃபரில்.
சரிங்களா? நல்லா சம்மர் ஆஃபர்.
அந்த ஃபேன் எவ்வளோங்க சார் வருது?
இது two two thousand four hundred கொடுக்குறோம்.
டூ தௌசண்ட் four hundred.
ஆமாம், ஓரியன்ட்டுங்க.
Pedestal fan தானே?
Pedestal fan two thousand four hundred கொடுக்குறோம்.
okay. ஆ
உஷா பெடஸ்டல் எடுத்துனா டூ தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் கொடுத்துட்ருக்குறோம்.
ஓகே. அது நம்ம வந்து ஹைட் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
ஹைட் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
ஓகேங்க சார். இது லக்ஷ்மிங்களா?
இது லக்ஷ்மிங்க.
ஓகே.
இது த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்துட்ருக்குறோம்.
ம் ம்
இதுலேயே வந்து நம்மள்ட்ட ஓரியன்ட் இருக்கு, கிராம்டன் இருக்கு, நல்லா இருக்கு.
ஆ ம் ஓகே.
மாடல்ஸ் நிறையா இருக்கு.
இது எல்லாமே நீங்கள் வாரண்டியோட கொடுக்குறீங்க.
வாரண்டியோட கொடுத்துட்ருக்குறோம்.
ஓகே. இப்போ சம்மர் ஆஃபர்ல எல்லாமே டிஸ்கவுண்ட்.
ஆமாம் ஆமாம் பண்ணிட்டு வேற சீலிங் ஃபேன்லாம் வந்து ஆயிரம் ரூபாயிலிருந்து ஸ்டார்டிங்கு சீலிங் ஃபேனு.
வேற என்னங்க சார் உங்க கடையில இருக்கு? ஆ ம் இதெல்லாம் சின்னதா இருக்கு, ஆஃபீஸ்ல போடுறதுக்கு இல்லைங்களா?
ஆமாங்க ஆமாங்க.
ம் ம் ஓகே. இதுக்கு என்ன ஆஃபர் கொடுத்துருக்கீங்க?
ஆஃபீஸ் ரூம் இதுக்கு ஆயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்குறோம்.
ஓ, ஆயிரம் ரூபாய் ஸ்டார்டிங் ப்ரைஸ் ஆயிரம் ரூபாய்.
நம்ம ஆஃபர் ஃப்ரீ.
ம்
ஆமாங்க, ஃப்ரீ இந்த மாதிரிங்கிறத விட நம்ம பீஸுக்கே ரேட்டை கம்மி பண்ணிடுறோம்.
ஓகே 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 ஓகே.
ம் ஃப்ரீ இந்த மாதிரி கொடுக்காம நம்ம பீஸுக்கே வந்து ரேட்டை கம்மி பண்ணி கொடுத்துட்றோம்.
சரிங்க சார். ஆ ஃபேனோட ப்ரைஸே கம்மி பண்ணிடுறீங்க.
ஆமாங்க ஆமாம். சீலிங் ஃபேன் ஆயிரம் ரூபா, ஆயிரத்தி இரநூறுவா.
ம் ம்
பிராண்டட் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூறுரூவாய்க்கு கொடுத்துட்ருக்குறோம். ம் thousand four hundred warranty, two years வாரண்டியோட தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் கொடுக்குறோம்.
ஓ பரவாயில்ல. ஸோ அதுக்கும் வாரண்டியோட. ம் ம் ஓகேங்க சார் ஓகேங்க சார்.
நம்ம
அது ஃபேன்ஸ்லேயுமே நிறைய டிசைன்ஸ் வச்சுருக்கீங்களா?
டிசைன்ஸ் நிறையா இருக்குது, மாடல் ம் பிராண்டட்ல எல்லாமே இருக்குது.
நிறையா இருக்கு. ஓகே சார். வேற என்னென்ன வச்சிருக்கீங்க? உள்ள நிறைய இருக்கு போல, பார்க்கலாங்களா?
வேற என்ன எல்லாம் இந்த வயர் கட்டல் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த படையப்பா ம் காட்டன் கட்டல் அந்த லாஸ்ட்ல இருக்குது.
இதுங்களா? ஆ ஆ ஆ ம் சரிங்க சார்.
அது பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம். நீங்கள் பார்க்குறது வந்து ஆயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ம் ம்
வயர் கட்டல் பின்னாடி இருக்குது பேக் சைடில், அதுவும் ஆயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்குறோம்.
ஆ இதெல்லாம் அந்த கிளாத்தில் வர்றதுங்களா?
கிளாத்தில் வர்றதுங்க.
Okay okay okay.
லைலான் வர்ற டேப், லைலான் டேப் போடுறது பேக் பேக் சைடு இருக்குது.
Ah ah ஸோ நைன் ஹண்ட்ரடு.
நைன் ஹண்ட்ரட் கொடுக்குறோம். ம் மடைக்கலாம்.
ஓகேங்க சார். மடக்கிக்கலாம், ஃபோல்டு பண்ணி வச்சுக்கலாம்.
இது ஃபோல்டிங் மாதம் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் கொடுக்குறோம்.
இது தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுங்களா?
ஆமாம், அடுத்து பார்த்தீங்கன்னா கேஸ் கட்டு, கேஸ் டியூபு, லைட்ரு, இது எல்லாமே நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகேங்க சார். ம் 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 இதெல்லாம் கேஸ் மட்டும்ங்களா?
ஆமாம், கேஸ் டியூபுங்க.
ஆ ஆ
கேஸ் டியூபு பிராண்டட் பட்டர்ஃப்ளை பண்ணிட்டு இருக்கோம்.
ஓ,
கேஸ் டியூப்லாம் அறுபது ரூபாயிலிருந்து நம்ம தர்றோம்.
அறுபது ரூபா தானா?
அறுபது ரூபாயிலிருந்து தர்றோம் நம்ம கேஸ் டியூபு.
பரவாயில்ல. ம் ம்
நீங்கள் இப்போ மதுரை, கோயம்புத்தூர் கூட இந்த ப்ரைஸுக்கு கிடைக்காது.
ஆ அதான் பார்த்தேன், அறுபது ரூபாய்னா ரொம்ப கம்மியா இருக்குன்னு பார்த்தேன்.
ஆமாங்க, ஆமாம், நேராக பர்ச்சேஸ் பண்ணுறோம் நம்ம, மேனுஃபேக்சர்ட்டே வாங்குறோம்.
ஓகே, அதாவது இது ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே எங்களுக்கு கொடுக்குறீங்க.
ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே கொடுக்குறோம்.
ஓகே.
அறுபது ரூபாயிலிருந்து கொடுக்குறோம்.
ம்
இது இல்லாமல் நம்ம வியாபாரிக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். வியாபாரி ஹோல்சேல் பண்ணுறவங்க, லைன் போகிறவங்க, இவங்கெல்லாம் நம்மள்ட்ட பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்காங்க, கொடுத்துருவோம்.
இதெல்லாமே ஆ ம் வாங்கிக்கிறாங்க. கேஸுக்கு தேவையான எல்லா ஐட்டம்ஸும் வச்சிருக்கீங்க.
எல்லா ஐட்டம், கேஸ் அடுப்பு எல்லாமே இருக்கு.
ம் ஓகே ஓகே. இதுவுமே வச்சிருக்கீங்க, சிசர்ஸ், லைட்டர்லாம் இருக்குங்களா?
ஆமாங்கம்மா. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேஸ் லைட்டரு, கேஸ் லைட்டர்லாம் ஃபிஃப்டி ருபீஸ்லேருந்து கொடுக்குறோம்.
ஓகே ஓகே. ம் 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 ஓ, ஃபிஃப்டி ருபீஸ்.
ஃபிஃப்டி ருபீஸ்லேருந்து கொடுக்குறோம்.
ஓகே. ம் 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 ஆ ஆமாம் ஆமாம்.
சிசரில் எல்லா சைஸும் இருக்குது. இப்போ டெய்லரிங் தேவையானது, வீட்டில் பால் பாக்கெட் கட் பண்ண சின்ன சிசர்லேருந்து மீச சிசர், மீச சேவ் பண்ணுறதுக்கு அதில் அந்த சைஸ் வந்து எல்லா சிசரும் எல்லா சைஸும் வச்சுருக்கோம்.
ம் சேவ் பண்ணுறதுக்கு. ஓகே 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 ஓகே.
அடுத்து பார்த்தீங்கன்னா பேட்டரி லைட்டு ஃபுல்லாமே சார்ஜபிள் தான்.
ம் ம் ஓகே, இதெல்லாமே ஆ ம்
ஆமாம், சார்ஜபிளும் இருக்குது, பேட்டரி போடுற மாதிரியும் இருக்குது நம்மள்கிட்ட.
ம் சின்னதுலேருந்து பெருசு வரைக்குமே இருக்கு.
ம் பேட் எல்லா சைஸும் இருக்குங்க.
இதெல்லாம் நெட்டுங்களா?
ஆமாங்க, நெட்டுங்க, மஸ்கிட்டோ நெட்டு, இதுலேயும் எல்லா சைஸும் இருக்குது.
மஸ்கிட்டோ நெட்டு. ம் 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 ம்
மூணு காரு, நாலு காரு, அஞ்சு காரு, ஆறு காரு, எல்லா சைஸும், எட்டு எட்டு காரு எல்லா சைஸும் இருக்குது.
ஓ, சைஸு. ம் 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 ம்
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பேபி வலை, தொட்டில் வலை, தொட்டில் வலை, கொடை வலை.
ஆ தொட்டிலுக்கு சுற்றி போடுறது.
ஆமாம், இதெல்லாம் பேபிக்கு தேவையான எல்லா ஐட்டமும் நம்மள்ட்ட இருக்குது.
ஆ ஆ ஓகேங்க சார்.
குழந்தைகளுக்கு தேவையான ஐட்டம் இருக்குது.
ஆ
இது இல்லாமல் ஸ்கூல் பேக்கு, லஞ்ச் பேக்கு அதுவும் இருக்குது.
ம் ஓ, அதுவும் வச்சுருக்கீங்க. Okay okay ஓகே.
இருக்கு. இப்போ ஸ்டேப்லரு, ஸ்டேப்லர் பண்ண ஸ்டேப்லர்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா சைஸும் இருக்குது.
ஓ,
ஸ்டேப்லரில் மட்டும் நாலு அஞ்சு சைஸ் வச்சுருக்கோம்.
பரவாயில்லையே.
இப்போ ஒரு வியாபாரம் பண்ணுறாங்க, சி மிளகு சீரகம்லாம் அடிக்கிறதுக்கு பெரிய கொரடு ஸ்டேப்லர் கேட்பாங்க.
ம் ம் ஆ ஆ
அந்த ஸ்டேப்லர் முதற்கொண்டு வச்சிருக்கோம். பெரிய சைஸ்ல இருந்து வச்சிருக்கோம்.
ஓ, பரவாயில்ல. ஆ
நோட்டுகளில் பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட்ஸ் நோட்டு, ஜாதக நோட்டு, எல்லாமே லெட்ஜரு, லெட்ஜர்லாம் எல்லா லெட்ஜரும் வச்சிருக்கோம்.
ம் ம் ம்
ஃபைல் வந்து ஆல் சைஸ் எல்லா ஃபைலும் இருக்கும் நம்மள்கிட்ட.
ஃபைல்ஸும் இருக்கு.
டேக் டேக் ஃபைல்ல இருந்து, சின்ன பிளிப் ஃபைல்ல இருந்து, பாக்ஸ் ஃபைலு, எல்லா ஃபைலும் நம்மள்கிட்ட இருக்கு.
ம் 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 ஓகே.
நோட்டுக்கு பார்த்தீங்கன்னா எல்லா நோட்டும் இருக்கு.
லாங் சைஸ் எல்லாமே வச்சு.
Long size, king size, college note, நோட்டுகள்ல எல்லா சைஸும் நம்மள்ட்ட இருக்கு.
ம் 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 ம்
அடுத்து பார்த்தீங்கன்னா டாக் செயின், நாய் செயின், பூட்டு, பூட்டுலாம் வந்து எல்லா சைஸும் இருக்கும்.
ம் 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 ஓ, சின்னதுல இருந்து.
சின்ன நீங்க உண்டியல் பூட்டுல இருந்து பெரிய கேட்டு பூட்டு வரைக்கும் நம்மள்ட்ட அவைலபிளா இருக்கு.
ம் ம் வச்சிருக்கேன். ஓகே சார்.
அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம சோஃபா பண்ணிட்டு இருக்கோம்.
ம் ம்
சோஃபா த்ரீ த்ரீ சீட்டர் சோஃபாலாம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட்லேருந்து பண்ணிட்டு இருக்கோம் நம்ம.
ம் ஓகே ஓகே.
ம் த்ரீ சீட்டர் மட்டும் ஐயாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
த்ரீ சீட்டர் மட்டும். ஆ ம் இது லெதருங்களா என்ன மெட்டீரியல்?
உள்ள ரெக்ஸனுங்கம்மா, இது கீழே வந்து ஃபோம் வரும்.
ரெக்ஸின்னு.
ம்
ம் ம் ஓகே ஓகே. சரி, இதுவுமே நீங்கள் நாங்கள் என்ன இது கேட்டாலும் நீங்கள் ரெடி பண்ணி கொடுப்பீங்க.
கண்டிப்பாக ரெடி பண்ணி கொடுத்துருவோம்.
ஆ இப்போ இதில் வந்து கூட இன்னும் ரெண்டு கார்னர் சோஃபா மாதிரிலாம் வரும் இல்லைங்களா, அதுவுமே இருக்கா?
ஆமாம் இருக்குங்க. அது சேர்ந்து பார்த்தீங்கன்னா அது டென் தௌசண்ட்லேருந்து பண்ணுறோம்.
ஓகே.
ம்
சோ சோஃபாஸ் என்ன ஸ்டார்டிங் ப்ரைஸ்ல இருந்து வச்சிருக்கீங்க?
ஐயாயிரம் ரூபாயில இருந்து இருக்கு.
ஐயாயிரம் ரூபாயில இருந்தே இருக்கு.
ம் இது த்ரீ சீட்டர் பார்த்தீங்கன்னா மூணு பேர் உட்கார்றது.
ம் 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 ஓகே.
இது ஐயாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம். இதுலேயே வந்து ரெண்டு சிங்கிளோட, சிங்கிளாக வேணாலும் வாங்கிக்கலாம், செட்டாக வேணாலும் வாங்கிக்கலாம், நீங்கள் சிங்கிளாக வேணாலும் வாங்கிக்கலாம், த்ரீ சீட்டர் மட்டும் வேணும்னாலும் வாங்கிக்கலாம்.
ஸோ இது சிங்கிளா வேணாலும் நம்ம வாங்கிக்கலாம். ம் ம் செட்டா வேணும்னாலும் கொடுத்துருவீங்க. ம் ஆ ஓகே ஓகேங்க சார்.
ம் சோஃபால எல்லா மாடல் இருக்கு நம்மள்ட்ட, அந்த கடையில் இருக்கு சோஃபா மாடல்லாம்.
ம் ம். அங்கேயும் நிறையா இருக்கு.
அங்கே பார்த்து பார்த்துக்கலாம், நீங்கள் அங்கே வாங்க பார்த்துக்கலாம்.
சரி சரி. ம் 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 ம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா டிவி பண்ணிட்டு இருக்கோம். டிவி முப்பத்தி ரெண்டு இன்ச்சில் பார்த்தீங்கன்னா எட்டாயிரம் ரூபாய்க்கு தர்றோம்.
ஓகேங்க சார்.
ஆ
இது எல்லாமே உங்களுக்கு வாரண்டியோடவே கொடுக்குறீங்களா?
வாரண்டியோட ஒன் இயர் வாரண்டியோட வந்துடும்.
ஆ. ம்.
டிவி எட்டாயிரம் ரூபாய்க்கு முப்பத்தி ரெண்டு இன்ச்சு இருபத்தி நா இருபத்தி நாலு இன்ச்சில் இருக்கு.
என்ன இன்ச்ல இருந்து இருக்குங்க? என்ன மேக்ஸிமம் என்ன சைஸ் வரைக்கும் வச்சிருக்கீங்க?
நாற்பத்தி மூணு ஐம்பது இன்ச்சு ஐம்பது இன்ச்சு வரைக்கும் வச்சிருக்கிறோம்.
நாற்பத்தி மூணு. ம் ம்.
ம் ஐம்பது இன்ச்சுலாம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ஓகேங்க சார். இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்.
இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் ஐம்பது இன்ச்சு டிவி.
ஓகே. ம் ம்.
உங்களுக்கு என்ன சைஸ் வேணும்னா நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம்.
என்ன சைஸ் கேட்டாலும் வாங்கி கொடுத்துருவேன்.
ஆர்டர் பேஸில் கொடுத்துடலாம்.
ஓகே ஓகே.
ம் என்ன சைஸ் வேணும், என்ன கம்பெனி வேணும், வாரண்டி வந்துடும்.
இது டிவிக்குமே வாரண்டி எல்லாம் கொடுத்துருவீங்களா? வாரண்டி கொடுத்துருவீங்க.
ம் எல்லாத்துக்கும் டிவிக்கு எல்லாத்துக்குமே பிராண்டட் வாரண்டி, கம்பெனி வாரண்டி வந்துடும்.
ஓகே ஓகே.
ம் வாஷிங் மிஷின் வந்து ஏழு கிலோ வந்து ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு தர்றோம்.
இது வாஷிங் மிஷின் வச்சுருக்கீங்களா? ம். ஓகேங்க சார்.
ம் செமி ஆட்டோமேட்டிக்மா, செமி ஆட்டோமேட்டிக் ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு தர்றோம் ஏழு கிலோ.
இதெல்லாம் செமி ஆட்டோமேட்டிக். ம். ஓகே. எல்லா பிராண்டுமே வச்சிருக்கீங்க வாஷிங் மிஷின்ல.
ஏழரை கிலோ பார்த்தீங்கன்னா எல்லா பிராண்டும் இருக்குங்க.
ஓகே ஓகே.
வாஷிங் மிஷின் எல்லா பிராண்டும் இருக்கு.
ம் ம் ம். இது ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்குங்களா?
அது புள்ளி ஆட்டோமேட்டிக்மா பதிமூணு ஐநூறு கொடுக்குறோம்.
இது என்ன ப்ரைஸ் வருதுங்க சார்? பதிமூணு ஐநூறு.
ஆமாங்க,
ஸோ இதுலையுமே ஓ இது ஹையர் பிராண்டுங்களா?
ஹையர் பிராண்டு.
ம் ம் ம். இது ஆறரை கிலோங்களா?
ஆமாங்க.
ம். இது ஃப்ரிட்ஜு. ஆ ஃப்ரிட்ஜு என்ன சைஸ்ல இருந்து இருக்கு?
ஆ ஃப்ரிட்ஜுங்க. ஃப்ரிட்ஜு ஸ்டார்ட் ப எல்லா சைஸும் இருக்குது, எல்லா லிட்டரும் நம்மள்ட்ட இருக்குது.
அதுவுமே எல்லா சைஸுமே இருக்கு. இந்த டபுள் Door fridge அதுவுமே வச்சு ம் கொடுத்துருவீங்க.
Double door double door இப்போ இல்லை, நீங்கள் கேட்டிங்கன்னா அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். ம் ஆர்டர் பேஸில் கொடுத்துடலாம்.
ஓகே. ஃப்ரிட்ஜ் என்ன ஸ்டார்டிங் ப்ரைஸுங்க சார்?
ஃப்ரிட்ஜு பன்னெண்டாயிரம் ரூபாயில இருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ்.
பன்னெண்டாயிரம் ரூபாய்.
ம்
ஜஸ்ட் ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ்க்கே இந்த மாதிரி த்ரீ சீட்டர் சோஃபாஸ் நீங்க இங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இங்க மக்கள் ஃபர்னிச்சர்ஸ்ல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி அழகான டிவி யூனிட்ஸ்மே அவைலபிளா இருக்குங்க. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. உங்களுக்கு மேலையும் ரேக்ஸ் கொடுத்துருக்காங்க. சைட்லயுமே இந்த மாதிரி ஷோகேஸ் திங்ஸ் வைக்கிற மாதிரியான கிளாஸ் போட்டு அழகா டிவி ரேக்ஸுமே இருக்கு. இங்க நீங்க பாத்துட்டு இருக்கிறது லிமிடெட் கலெக்ஷன்ஸ் தான். இவங்களோட இன்னொரு பிரான்ச் நம்ம பார்க்கலாம். ஸோ அங்க ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஸோ அதையும் இந்த வீடியோல பார்க்கலாம், ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
மக்கள் ஸ்டோரோட இன்னொரு கிளை தாங்க இது. இது வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெய்க்காரப்பட்டி பஸ் ஸ்டாப்புக்கு முன்னாடியே சிஎஸ்ஐ ஸ்கூல் சந்து அப்படிம்பாங்க. அதுக்குள்ளே வந்த உடனே ஒரு நாலு அஞ்சாவது கடையாக இருக்குது. மெயின் ஸ்டோருங்க இதுக்கு. பக்கத்துலேயே உங்களுக்கு மெத்த காட்டு அது எல்லாமே பக்கத்து பக்கத்து கடைகளில் இருக்குது.
சார், இங்க நெய்க்காரப்பேட்டில் நீங்க எத்தனை வருஷமா அந்த கடை ரன் பண்ணிட்டு இருக்கீங்க?
நம்ம தொண்ணூற்றி அஞ்சுலேருந்து பண்ணுறாங்க.
ஓ
ஆமாம், தொண்ணூற்றி அஞ்சில் நம்ம வந்து லைன் வியாபாரம் பார்த்துட்டு இருந்தோம்.
சரிங்க சார்.
நம்ம இன்ஸ்டால்மெண்ட் கொடுத்து வாங்கிட்டு இருந்தோம் தொண்ணூற்றி அஞ்சில்.
ம் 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 ம்.
ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து நம்ம கடை வச்சு ரன் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே ஓகே.
ம் ரெண்டு பிரான்ச்சு வச்சிருக்கிறோம்.
மொதல் ஒரு பிரான்ச்சு, இப்போ ரெண்டு மூணு பிரான்ச் வச்சுட்டீங்க. ம்.
இப்போ சீக்கிரம் இன்னொரு பிரான்ச் ஓப்பன் பண்ண போகிறோம்.
ஓ வாழ்த்துக்கள் சார்.
ஆமாம், thank you தேங்க்யூமா.
சரிங்க சார். உள்ள என்ன இருக்குன்னு பாத்துடலாங்களா?
உள்ள என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா குத்து விளக்கு. குத்து விளக்கு நம்மள்ட்ட ஆல் சைஸ் அவைலபிள், எல்லா சைஸும் இருக்குது.
ஆ அதான் இந்த குத்து விளக்கு எல்லா சைஸுமே இருக்கு.
எல்லா சைஸும் இருக்குது. குத்து விளக்குல எல்லா சைஸும் நம்மள்ட்ட இருக்குது.
நல்லா இருக்குங்க சார். இப்போ எங்களுக்கு வேற ஏதாவது இன்னும் பெருசா வேணும்னா நீங்க கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்பீங்களா?
கஸ்டமைஸ் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருவோம்.
ஓகேங்க சார். ஓகே சார், நல்லா இருக்கு.
ரைட்டுங்க. டீப்பாயெல்லாம் பார்த்தீங்கன்னா உட்டு டீப்பாய் நம்ம ஆயிரத்தி இரநூறுபாய்க்கு கொடுத்துட்ருக்குறோம்.
ம் ம். ஸ்டார்டிங் ப்ரைஸ் ஆயிரத்தி இரநூறுவா.
ஸ்டார்டிங் ப்ரைஸ் ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு கொடுத்துட்ருக்குறோம்.
ம். இப்போ இதுலேயே கிளாஸ் வச்ச மாதிரி டிப்பாயெல்லாம் இருக்குல்ல, அதுவும் இருக்குங்களா சார்?
அது கஸ்டமைஸ் பண்ணி தான் இப்போ ஸ்டாக் இல்லைங்க, வந்துடும், கொடுத்துருவோம்.
கஸ்டமைஸ் ம் ம்.
நம்ம கொடு கொடுத்துருவோம்.
கொடுப்பீங்க, அதுவும் கொடுப்பீங்க. ஓகேங்க சார்.
அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட பிரீத்தி குக்கர், குக்கர்லாம் எல்லா சைஸும் நம்மள்ட்ட இருக்கு.
ஆ ம்
பிரீத்தி பிராண்டட் பார்த்தீங்கன்னா ஐம்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட்ல கொடுத்துட்டு இருக்கிறோம்.
பிரீத்தி குக்கர் இப்ப
நம்ம எம்ஆர்பில இருந்து பாதி விலை கொடுக்குறோம். ம் பிரீத்தி ஆமாம், ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்ல கொடுத்துருக்குறோம்.
ஓ சூப்பர். எல்லா சைஸ் வாங்கினாலும் நீங்க ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டுங்களா? பரவாயில்ல பரவாயில்ல. இது சின்ன சைஸ்ல இருந்தே இருக்கு.
எல்லாமே இருக்குங்க.
அது நான்ஸ்டிக் குக்கராங்க சார்? அது அதுவுமே வச்சிருக்கீங்க.
நான்ஸ்டிக் குக்கருங்க அது, அதுவுமே இருக்கு எல்லாமே.
ஓகேங்க சார். இப்போ மிக்சியுமே இருக்குங்களா?
மிக்சி இருக்கு.
ம்
மிக்சி பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை தௌசண்ட் எயிட் ஃபிஃப்டி கொடுக்குறோம்.
ஓகேங்க சார்.
பிரீத்தியில் வந்து டூ தௌசண்ட் ஃபைவ் ஃபிஃப்டிலேருந்து கொடுத்துருக்குறோம்.
ஆ ஓ பிரீத்தி இது அதுக்கு எல்லாமே வாரண்டியோட நீங்க.
எல்லாமே வாரண்டி, டூ இயர்ஸ் வாரண்டி எல்லா பிராண்டுக்கும் இருக்குது.
ஸோ எல்லா பிராண்டு மிக்சியுமே வச்சிருக்கீங்களா?
எல்லா பிராண்டும்.
ஓகே ஓகேங்க சார்.
இதான் ஃபங்க்ஷன் ஸ்டவ்ங்க, ஹை ப்ரெஷர் ஸ்டவ்.
ஆ ஓகே.
இது பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்து gas stove, gas stove function use பண்ணுறது.
கேஸ் தானே? ம் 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 ஓகே. ம் ம் இது வந்து சிங்கிள் இது ஆயிரம் ரூபாய்.
இது வந்து பத்துக்கு பத்து சைஸு நம்ம ஆயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்குறோம். சிங்கிள் இது ஆயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்குறோம்.
ம் ம் ம்
மற்ற எல்லாமே வந்து கம்ஃபர்டபுள் ப்ரைஸாக தான் கொடுத்துட்ருக்குறோம்.
இதெல்லாம் நிறைய எத்தனை பர்னர் இருக்குங்க சார்?
இது த்ரீ பர்னருங்க, ஸ்டாண்ட் டைப்பு, இந்த ஸ்டாண்டு உயரமாக வரும்.
த்ரீ பர்னரு.
ம் ஆமாம், ஸ்டாண்டிங் டைப்பு.
ஆ உயரமா வரும். இது பம்பு ஸ்டவ்ங்களா?
பம்பு ஸ்டவ்வுங்க, பம்பு ஸ்டவ்வு.
ம் சீமா ஊத்துறது இல்லை ஆ
இது பார்த்தீங்கன்னா இரும்படுப்பு.
ஓகே ஓகே. விறகு வச்சு யூஸ் பண்ணிக்குவாங்க.
ஆமாம், விறகடுப்பு. இது எல்லாமே இருக்குது நம்மள்கிட்ட.
ம் பரவாயில்ல பரவாயில்ல.
இது ஃபங்க்ஷன் ஸ்டவ்வில் பார்த்தீங்கன்னா எல்லா சைஸும் இருக்குது.
ஆ ஆ ஆ
நம்மளுக்கு இருபத்தி நாலுக்கு இருபத்தி நாலுலேருந்து பத்துக்கு பத்துலேருந்து இருபத்தி நாலுக்கு இருபத்தி நாலு வரைக்கும் இருக்குது.
இது பத்துக்கு பத்துங்களா?
பத்துக்கு பத்து.
ஓகே. இது தௌசண்ட் ருபீஸ் கொடுக்குறீங்க.
ஆமாங்க.
சரி சரி சார்.
இந்த சேரு, பக்கெட்டு, பிளாஸ்டிக் ஐட்டம் எல்லாமே இருக்குது.
ம் ம் ஓகேங்க சார். ம் பேபி சேர்ஸ் எல்லாமே வச்சிருக்கீங்களா?
பேபி சேர் இருக்குது, பேபி சேர் இருக்கு.
குட்டி சேர்ஸ் அதுவுமே இருக்கு. ஓகே ஓகே. ஸ்டாண்ட் எல்லாமே இருக்கு. ம் பரவாயில்ல, நிறைய திங்ஸ் வச்சிருக்கீங்க இங்க.
ஆமாங்க.
ம் இங்க மக்கள் ஸ்டோர்ல பக்கத்துலயே பாத்தீங்கன்னா மெத்தை கட்டுன்னு சொல்லிட்டு அதுவுமே தனியா வச்சிருக்காங்க. உங்களுக்கு மெத்தையெல்லாம் பாத்தீங்கன்னா எல்லா பிராண்ட்ஸுமே இருக்கும். குயின் சைஸ், கிங் சைஸ்ன்னு சொல்லிட்டு ஸ்டார்டிங் சைசஸ்ல இருந்து எல்லா சைஸுமே வச்சிருக்காங்க. அதுவுமே ரொம்ப அஃபோர்டபுள் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. இங்கேயே பாத்தீங்கன்னா ஸ்டீல் கட்டிலுமே இருக்குங்க, உட்டன் கட்டிலுமே இருக்கும். இந்த மெத்தையெல்லாம் பாத்தீங்கன்னா ஃபோமு, கோயர்னு சொல்லிட்டு எல்லாமே வச்சிருக்காங்க. உங்களுக்கு டீ பாய்ஸ் வேணும்னாலும் இங்க வாங்கிக்கலாம். ஆஃபீஸ் டேபிள்ஸுமே அவைலபிளா இருக்குங்க. உட்டன் காட்டு பாத்தீங்கன்னா அதுவுமே எல்லா சைஸுமே வச்சிருக்காங்க. உங்களுக்கு ஸ்டார்டிங் வந்து nine thousand nine hundred ninety nine ருபீஸ்ல இருந்து இங்க உட்டன் காட் நீங்க வாங்கிக்கலாம். நீங்க ஏதாவது ஒரு சைஸ் கேட்டீங்கனாலும் அதுக்கு தகுந்த மாதிரி கஸ்டமைஸும் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ எல்லா பிராண்ட்ஸுமே இங்க அவைலபிளா இருக்கு. இந்த மாதிரி சாமி செல்ஃப்லாம் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்ல இருந்தே நீங்க இங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இங்க பாத்தீங்கன்னா இந்த மிக்சி, குக்கர் அது மட்டும் இல்லாம குழந்தைங்களுக்கு தேவையான இந்த மாதிரி டாய்ஸுமே வச்சிருக்காங்க. உங்களுக்கு பாத்தீங்கன்னா ரிமோட் காரு, அதுக்கப்புறம் டெடி பியர், பார்பி கேர்ள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டாய்ஸ் இருக்கு. கிஃப்ட் ஐட்டம்ஸும் ஏகப்பட்டது வச்சிருக்காங்க. இங்க உங்களுக்கு பாத்தீங்கன்னாலே தெரியும் பீங்கான் கலெக்ஷன்ஸுமே நிறைய இருக்கு. பீங்கான்லயே பவுல்ஸ், கப்ஸ் அது எல்லாமே வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி மஸ்கிட்டோ பேட் அதுவுமே இங்க அவைலபிளா இருக்கு. அது எல்லாமே உங்களுக்கு வாரண்டியோடவே கொடுக்குறாங்க. சோ வீட்டுக்கு தேவையான எல்லா திங்ஸுமே ஆல்மோஸ்ட் இங்க வச்சிருக்காங்க. இங்கெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பீரோலாம் இருக்குங்க. உங்களுக்கு டபுள் டோர் பீரோ எல்லாமே இங்க வந்து உட்டன் பீரோ. இது பாத்தீங்கன்னா ட்ரிபிள் டோர்லயே வருதுங்க. ஸோ உங்களுக்கு மிரரோடவே வந்து எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இது எல்லாமே உங்களுக்கு அஃபோர்டபுள் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. உள்ள ரேக்ஸ் எல்லாமே அவைலபிளா இருக்கு. எல்லாமே உங்களுக்கு குவாலிட்டியான வுட் ஃபினிஷிங்ல இருக்கு.
நெக்ஸ்ட் இது பாத்தீங்கன்னா டிவி யூனிட் அந்த கடையில பார்த்து இல்லைங்களா? சோ அதே மாதிரி இங்க நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. மேல பாத்தீங்கன்னா ரேக்ஸ் இருக்கும். சைட்லயுமே இந்த உங்களுக்கு ஷோகேஸ் ஐட்டம்ஸ் வைக்கிறது மாதிரியான கிளாஸோட கொடுத்துருக்காங்க. ஸோ குழந்தைங்க டாய்ஸே ஏகப்பட்டது இருக்கு. நீங்க மேல பாத்தீங்கன்னாலே தெரியும், நிறைய பொம்மை ஐட்டம்ஸ் வச்சிருக்கு. இந்த மாதிரி கேரம் போர்டு இருக்கு. ஸோ நீங்க வால் கிளாக் கூட நிறைய வச்சிருக்காங்க. நீங்க யாருக்காவது கிஃப்ட் பண்ணணும் அப்படின்னாலுமே இந்த மாதிரி வால் கிளாக்ஸ் வாங்கிக்கலாம். பீரோஸ்லயே பாத்தீங்கன்னா நிறைய இருக்கு. உட்டன் பீரோ பாத்தீங்கன்னா தெரியும். இதெல்லாமே நல்லா அழகா இருக்கு பாருங்க இந்த கலர்ஸ் எல்லாமே. ஸோ இங்கேயுமே நிறைய வச்சிருக்காங்க உட்டன் பீரோஸ் எல்லாமே. ஒன்னொன்னு ஒரு ஒரு மாடல்லையுமே உங்களுக்கு இந்த உட்டன் வந்து ஒன்னொன்னு ஒரு ஒரு மெட்டீரியல்ல இருக்கு. இது பாத்தீங்கன்னா ஸ்டீல் பீரோ. ஸ்டீல் பீரோல எங்களுக்கு மிரர் வச்ச மாதிரி வேணும் அப்படின்னாலுமே வச்சிருக்காங்க. உள்ள எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த ரேக்ஸ் எல்லாமே நல்லா பெருசா அழகா இருக்கு. உங்களுக்கு பீரோஸே நிறைய இருக்கறதுனால உங்களுக்கு சூஸ் பண்ணிக்கிறதுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். இதெல்லாம் பாத்தீங்கன்னா பூஜா ரேக்ஸுங்க. எவ்வளவு பெருசா இருக்கு. உங்களுக்கு பெரிய பூஜா ரேக்ஸ் வேணும்னா கண்டிப்பா இதை சூஸ் பண்ணலாம். உங்களுக்கு நிறைய ரேக்ஸ் இருக்கு உள்ளேயே, பார்க்கறதுக்கே அழகா இருக்கு பாருங்க. உங்களுக்கு கீழேயுமே நிறைய ரேக்ஸ் இருக்கு. நிறைய திங்ஸ் உள்ள வச்சுக்கலாம். இந்த படையல் போடுறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். கீழேயுமே நிறைய ஸ்டோர் பண்ணிக்கலாம். சோ அந்த மாதிரியான சாமி செல்ஃப்ஸுமே இருக்கு. இல்ல சின்ன சாமி செல்ஃப் வேணும்னாலும் இங்க அவைலபிளா இருக்கு. இதெல்லாமே கொஞ்சம் நல்லாவே பெருசா இருக்கு. இந்த இதெல்லாம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் சின்னது, அதுவுமே இங்க வச்சிருக்காங்க. இது பாத்தீங்கன்னா ட்ரெஸ்ஸிங் டேபிள். அதாவது சிங்கிளோட சிங்கிளா எங்களுக்கு வேணும் அப்படின்னாலுமே வச்சிருக்காங்க. இல்ல சைட்ல எங்களுக்கு ரேக்ஸோடவே வேணும் அப்படின்னாலுமே நீங்க இங்க வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி ஷோகேஸ் ஐட்டம்ஸும் நிறைய வச்சிருக்காங்க. குட்டி குட்டியா பாருங்க, அழகாவா கிளாக் இருக்கு. நிறைய நம்ம கிஃப்ட் பர்பஸ்க்குமே இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி குட்டி குட்டியா சாமி சிலைகளுமே இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம ஷோகேஸ்லயும் வச்சுக்கலாம், யாருக்காவது நமக்கு கிஃப்ட் கொடுக்கறதுக்கும் வச்சுக்கலாம். ஸோ நிறைய திங்ஸ் வச்சிருக்காங்க. இங்க மக்கள் பர்னிச்சர்ல பாத்தீங்கன்னா ஏ டு ஜெட் உங்க வீட்டுக்கு தேவையான எல்லா ஐட்டம்ஸுமே அவைலபிளா இருக்கு. நெக்ஸ்ட் இங்க பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சாமி போட்டோஸுமே இருக்குங்க. இது எல்லாமே நமக்கு வந்து லைட்டோட இருக்கும். ஸோ உள்ள நம்ம ஸ்விட்ச் எல்லாம் ஆன் பண்ணா உள்ள லைட் எரியும். ஸோ இதுவுமே நீங்க வீட்டுக்கு வாங்கிக்கலாம், இல்ல கிஃப்ட் பண்றதுனாலும் வாங்கிக்கலாம். இதெல்லாம் பெருசு சின்னது. ஸோ சிங்கிள் சாமி வேணும் அப்படின்னாலுமே இங்க வச்சிருக்காங்க. ஸோ இங்க இது மட்டும் இல்லாம இந்த மாதிரி இண்டோலியம்ல பணியார கல்லாம் இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஏழு குழியில இருக்கு, பன்னெண்டு குழியில. ஸோ அந்த வடச்சட்டி, இண்டோலியம் வடச்சட்டியுமே இருக்குங்க. இதெல்லாமே உங்களுக்கு சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைசஸ் வரைக்குமே இருக்கு. அருகாமனை அருவாள் இருக்குங்க. இதெல்லாம் இரும்பு வடச்சட்டி, அதுவுமே இங்க வச்சிருக்காங்க. இதெல்லாம் அந்த குட்டியில இருந்து உங்களுக்கு சின்னதுல இருந்து பெருசு வரைக்குமே இரும்பு வடச்சட்டி இருக்கு. பாத்தீங்கன்னா அரிகரண்டின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுவுமே இருக்கு. சோ ஏகப்பட்ட ஐட்டம் வச்சிருக்காங்க. மிக்சி ஜார் மட்டும் தனியா வேணும்னாலும் வாங்கிக்கலாம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஜூசர், சோ அதுவுமே வச்சிருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா கிச்சனுக்கு தேவையான எல்லா ஐட்டம்ஸ் வச்சிருக்காங்க. பாத்திரங்கள் வந்து சில்வர் பாத்திரங்கள் எல்லாமே இருக்கு. ஸ்கூலுக்கு கொண்டு போறதுக்கு இந்த மாதிரியான டிஃபன் பாக்ஸ் ஒரு அடுக்கு ரெண்டு அடுக்குன்னு சொல்லிட்டு அதுவுமே இங்க வச்சிருக்காங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா மூணு அடுக்கு கேரியர், இதுவுமே இங்க அவைலபிளா இருக்கு. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு குடமும் இருக்கு, சில்வர் குடம் வேணும்னாலும் நீங்க வாங்கிக்கலாம். குட்டி குட்டியா இந்த மாதிரி சம்படங்கள் அதுவுமே வச்சிருக்காங்க. காஃபி ஃபில்டர் இருக்கு. சோ நீங்க ஏதாவது கல்யாணம் அப்படின்னா உங்களுக்கு பாத்திரங்களா சீர்வரிசை கொடுப்பீங்க இல்லையா, சோ அதுக்குமே இங்க ஹோல்சேலா நீங்க எல்லா பாத்திரங்களும் வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாம பித்தளை பாத்திரமும் இங்க வச்சிருக்காங்க. பித்தளை அண்டா, பித்தளை குடம், சோ அதுவுமே இங்க அவைலபிளா இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா பித்தளை குடங்க. நீங்க இதெல்லாம் கல்யாணத்துக்கு சீர்வரிசைக்கு வாங்கி கொடுப்பீங்க, அதுவுமே இங்க வச்சிருக்காங்க. அப்புறம் இதெல்லாம் பாத்தீங்கன்னா குட்டி குட்டியா அம்மிக்கல். இப்ப வீட்டுல வந்து சாங்கியத்துக்கு இந்த மாதிரி அம்மிக்கல்லாம் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வாங்குறாங்க.
இதெல்லாம் ரொம்ப குட்டியா இருக்கு. ரசத்துக்கெல்லாம் நம்ம நுணுக்கிக்கலாம் இந்த குட்டி அம்மிக்கல்ல. சில்வர் பாத்திரம் மட்டும் இல்லாம ஈய பாத்திரமும் இங்க வச்சிருக்காங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஈயத்திலேயே பால் குண்டா, பால் கேனுமே அவைலபிளா இருக்கும். தூக்கு போசி, இந்த மாதிரி சில்வர்ல தூக்கு போசி இருக்குங்க. ஈய குண்டாலாம் இருக்கு பாருங்க நிறைய. இதெல்லாம் பொங்கல்லாம் வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. அது புட்டுக்குள்ளா இருக்கு. அப்புறம் வாட்டர் பாட்டில்ஸுமே இங்க அவைலபிளா இருக்கு. இந்த மாதிரி சந்தக மரமும் இங்க இருக்குங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா இரும்புலயே சந்தக மரம், அதுவும் வாங்கிக்கலாம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா தேங்காய் சிறக்கிறது, வீட்டுல மாட்டி தேங்காய் கையில இப்படி சுத்தி தேங்காய் சிறகு இல்லைங்களா, அதுவுமே இங்க அவைலபிளா இருக்கு. சோ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நான்ஸ்டிக் ஐட்டம் இல்லையா அப்படின்னு கேட்டா அதுவுமே இங்க வச்சிருக்காங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா நான்ஸ்டிக்லயே பணியாரக்கல்லுங்க. இதுலயுமே நிறைய பிராண்ட் வச்சிருக்காங்க. அதே போல நான்ஸ்டிக்ல தவாவும் இருக்கு. இது வந்து பேன், நான்ஸ்டிக் பேனுமே இங்க வச்சிருக்காங்க. ஃப்ரையிங் பேனு உங்களுக்கு மேல லிட்டோடவே வந்துரும். பிரீத்தி நான்ஸ்டிக் கடாய், பிரீத்தி நான்ஸ்டிக் தவா, இதுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா இப்ப வந்து சிக்ஸ்டி பர்சன்ட் ஆஃபரும் கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, இதெல்லாம் பாத்தீங்கன்னா பிரீத்திலேயே தோசை தவாங்க. சோ அதுவுமே வச்சிருக்காங்க. தோசை தவாவும் இங்க அவைலபிளா இருக்கு, பிரீத்தி பிராண்டு. நெக்ஸ்ட் இது எல்லாமே பாத்தீங்கன்னா நான்ஸ்டிக்ல உங்களுக்கு தவா, ஃப்ரையிங் பேன் அண்ட் பணியாரக்கல் எல்லாமே இங்க வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி வீட்டுக்கு தேவையான மேட்ஸுமே அவைலபிளா இருக்கு. எல்லாமே உங்களுக்கு கம்மி பிரைஸ்ல இருந்து உங்களுக்கு வச்சிருக்காங்க. இந்த மாதிரி உங்களுக்கு கடைங்களுக்கு எல்லாம் முன்னாடி போடுவாங்க இல்லைங்களா, இந்த மாதிரி ரப்பர் மேட்டுமே இங்க அவைலபிளா இருக்கு. அது மட்டும் இல்லாம கிளாத்ல தேவையான மேட்டும் வச்சிருக்காங்க. இந்த மாதிரி கிராஸ் மேட்டுமே இங்க அவைலபிளா இருக்கு. அதுவுமே இதெல்லாம் ரொம்ப கம்மி பிரைஸ்ல கொடுத்துருக்காங்க. கிச்சனுக்கு தேவையான எல்லா ஐட்டம்ஸுமே இங்க ஒரே இடத்துலயே வாங்கிக்கலாம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க பாத்திரம் மாட்டுற ஸ்டாண்டுன்னா அதுவுமே இங்க வச்சிருக்காங்க. நம்ம அழகா இப்படி வால்ல ஹேங் பண்ணிட்டு நீங்க தேவையான டம்ளர், பாத்திரம், கரண்டி எல்லாமே மாட்டிக்கலாம். சோ குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ற சிப்பர் பாட்டில், பால் பாட்டில் அதுவுமே இங்க அவைலபிளா இருக்கு. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு வந்து பிளாஸ்டிக் ஐட்டம்ஸும் இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா உண்டியல், ஸோ அதுவுமே இங்க வச்சிருக்காங்க. பாத்திரமே ஏகப்பட்டது இருக்குங்க. இதெல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பேன் மாதிரி வரும், பால் காய்ச்சது, காஃபி போடுற பேன்ஸ் எல்லாமே வச்சிருக்காங்க. அதான் சொல்ல பாத்தீங்கன்னா நீங்க கல்யாண சீர்வரிசைக்கு தேவையான எல்லா பாத்திரத்தையும் நீங்க ஒரே இடத்துலயே வாங்கிக்கலாம். பர்னிச்சரும் பாத்திரமும் சேர்ந்தே நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதுவுமே எல்லாமே கம்மி பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி சில்வர்ல கடாயும் அவைலபிளா இருக்கு. சோ சில்வர் மட்டும் இல்ல, பித்தளை இருக்கு, ஈயம் அண்ட் இரும்பு பொருட்களும் இங்க வச்சிருக்காங்க. சோ சாமி போட்டோஸ்மே இங்க அவைலபிளா இருக்கு. இப்ப லைட்டிங் இல்லாம எங்களுக்கு சிங்கிள் சாமி வேணும் அப்படின்னாலுமே வச்சிருக்காங்க. இந்த மாதிரி கண்ணாடியுமே வச்சிருக்காங்க. நீங்க எந்த சைஸ் கேக்குறீங்களோ அதுக்கு தகுந்த சைஸ்ல அவங்க கஸ்டமைஸும் பண்ணி கொடுப்பாங்க கண்ணாடி எல்லாமே. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வயர் கட்டலுமே இங்க அவைலபிளா இருக்குங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு டேப் கட்டலு, ஸோ ஃபோல்டபுளும் இருக்கு. இந்த மாதிரி கட்டலுமே இங்க அவைலபிளா இருக்கு. கட்டல்ஸ்மே பாத்தீங்கன்னா இதெல்லாம் சிங்கிள் கட்டல். ஸோ நிறைய டைப்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ பிளாஸ்டிக் சேர்ஸுமே இங்க ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் அவைலபிளா இருக்குங்க. பேபி சேருமே இருக்கு. இந்த மாதிரி ஹோட்டல்ஸ்க்கு எல்லாம் போடுற ஸ்டூலுமே இருக்குங்க. டேப் கட்டலு, மடக்கிற கட்டலு, ஸோ இது எல்லாமே இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா சிங்கிள் கட்டல். அது மட்டும் இல்லாம ஸ்டீல் பியூரோஸ்மே இங்க ஏகப்பட்ட டிசைன்ஸ் வச்சிருக்காங்க.
இதெல்லாம் பாத்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியா இருக்கு. அதுவுமே நீங்க என்ன சைஸ் கேக்குறீங்களோ அந்த மாதிரியான பீரோஸ் அவங்க கஸ்டமைஸும் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ இங்க பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஈயத்திலேயே நிறைய பாத்திரங்கள் இருக்குங்க. நம்ம வீட்டுல வந்து இந்த மாதிரி ஈய பாத்திரங்கள்லாம் யூஸ் பண்ணுவோம். ஸோ அழகா ஏதாவது போட்டு வச்சுக்கலாம். இதுல பாத்தீங்கன்னா குட்டி குட்டியா இந்த மாதிரி குண்டாலாம் இருக்கு. தயிர் எல்லாம் ஊற்றி வச்சுக்கலாம், மோர் கடைஞ்சு வைக்கலாம், நல்லா இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி கிளாஸ்ல டம்ளர்ஸுமே அவைலபிளா இருக்கு. மெயினா வந்து இந்த இட்லி பாத்திரங்கள்லாம் இந்த ஈயத்துலதான் எல்லாரும் வச்சிருப்பாங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா எவ்வளவு கியூட்டா இருக்கு, சின்னதா இருக்கு. அழகா உங்களுக்கு ஆறு இட்லி ஊத்துற மாதிரியான இட்லி பாத்திரம் இதுவுமே இங்க அவைலபிளா இருக்கு. யாராவது ரெண்டு பேர் மட்டும் வீட்டுல இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி குட்டி இட்லி பாத்திரம் வாங்கிக்கலாம். அதுவுமே பெருசு வரைக்குமே வச்சிருக்கிறாங்க. ஈயத்திலேயே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டியா கடாய்ஸுமே அவைலபிளா இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா தாளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா? சோ அந்த மாதிரி குட்டி கடாய் அதுவுமே இங்க வச்சிருக்கிறாங்க. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ அது மட்டும் இல்லாம பிளாஸ்டிக்ஸ்லயே இந்த மாதிரி பக்கெட்ஸ் இருக்குங்க, கூடை. ஸோ அது எல்லாமே இங்க இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா சில்வர்ல பெரிய பெரிய சம்படங்களும் வச்சிருக்கிறாங்க. நீங்க அரிசியெல்லாம் போடுறதுக்கு பெரிய பிளாஸ்டிக் டப்ஸ் வேணும்னாலும் இங்க வாங்கிக்கலாம். இந்த மாதிரி ட்ரேயும் இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பெரிய பெரிய குண்டாக்களும் இங்க இருக்கு. இங்கெல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய உங்களுக்கு குக்கர்ஸ் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சிருக்காங்க. எல்லா பிராண்டோட குக்கர்ஸுமே இங்க தெரியும் உங்களுக்கு மேல இருக்கு. அது மட்டும் இல்லாம பீங்கான் ஐட்டமும் இங்க வச்சிருக்காங்க. பீங்கான் பிளேட்ஸ் அண்ட் பவுல்ஸ், கப்ஸ் இதெல்லாம் வேணும்னாலும் நீங்க இங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா பீங்கான்ல இருக்கு பாருங்க. ஸோ அழகா இருக்கு. இந்த மாதிரி பிளேட்டுமே இங்க நீங்க வாங்கிக்கலாம். நிறைய பவுல்ஸ் எல்லாமே வச்சிருக்காங்க பீங்கான்ல. ஸோ இதெல்லாம் வந்து பீங்கான் கப்ஸ் அதுவுமே இருக்குங்க. அது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஊறுகாய் ஜாடிக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி பீங்கான் வந்து ஊறுகாய் உப்பெல்லாம் போடுறதுக்கு யூஸ் பண்ணிக்குவாங்க. ஸோ அந்த மாதிரியான ஜாடியுமே சின்னதுல இருந்து பெருசு வரைக்குமே வச்சிருக்கிறாங்க. இது மாதிரி பிளாஸ்டிக் ஐட்டம்ஸே நிறைய ட்ரேஸ் அதெல்லாமே இங்க ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு. நீங்க வந்து பாத்தீங்கனாலே உங்களுக்கு ஒன் டே ஆகும். அவ்வளோ பெரிய கடை நம்ம மக்கள் ஃபர்னிச்சர் பாத்தீங்கன்னா. ஸோ எல்லாமே நீங்க வீட்டுக்கு தேவையானதை கண்டிப்பா இங்க ஒரே இடத்துலயே வாங்கிக்கலாம். நிறைய இந்த மாதிரி ஓஸ் மே வச்சிருக்காங்க. டியூப் சொல்லுவாங்க இல்லைங்களா தண்ணி போடுறதுக்கு. ஸோ அந்த டியூப்ஸ்மே இங்க வச்சிருக்காங்க. ஸோ நான் சோஃபா சொன்னேன் இல்லைங்களா, அந்த சோஃபா தான் இது. எவ்வளவு குவாலிட்டியா இருக்கு பாருங்க. ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ்ல இருந்து த்ரீ சீட்டர் சோஃபாஸ் நீங்க இங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எங்களுக்கு செட்டா வேணும் அப்படின்னாலுமே அவங்க பண்ணி தருவாங்க. இல்ல கஸ்டமைஸ்டா எங்களுக்கு இந்த மாதிரி சோஃபாஸ் நீங்க பண்ணி கொடுங்க அப்படின்னாலுமே அவங்க பண்ணி கொடுப்பாங்க. இங்க பாத்தீங்கன்னா கேஸ் ஸ்டவ்வுமே இருக்குங்க. உங்களுக்கு எல்லா பிராண்டுமே கிடைக்கும். சூர்யா, பிரீத்தி அப்படின்னு சொல்லிட்டு பிராண்டட்ஸும் வச்சிருக்காங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தார்பாய், உங்களுக்கு இந்த மழையெல்லாம் வந்தா விரிப்பாங்க இல்லைங்களா, கடைகளுக்கு முன்னாடி போடுற தார்பாயுமே இங்க அவைலபிளா இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி பிளாஸ்க்குமே இங்க இருக்குங்க. சின்ன பிளாஸ்க்ல இருந்து எங்களுக்கு ஒரு லிட்டர் பிளாஸ்க் வரைக்கும் வேணும்னாலும் இங்க வச்சிருக்காங்க. செல்லோ பிளாஸ்க்கு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டும் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி சப்பாத்தி பூரிக்கு தேய்க்கிற கட்டை இருக்கு, அருகாமனை, தேங்காய் சிறகிறது இருக்கு, அப்புறம் இடிகல் இந்த மாதிரி. அப்புறம் அதெல்லாம் பாத்தீங்கன்னா மேல உங்களுக்கு குட்டி குட்டியா சாமி செல்ஃப்க்கு மாட்டுற அந்த ரேக்ஸ் அதுவுமே இங்கே இருக்கு. பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஹாட் பாக்ஸுமே இருக்குதுங்க. பிளாஸ்டிக்ல வேணும்னாலும் வச்சிருக்காங்க, இல்ல சில்வர்ல வேணும் அப்படின்னாலுமே வச்சிருக்காங்க. இதுலயுமே உங்களுக்கு எல்லா சைசஸுமே கிடைக்கும். சின்ன சைஸ்ல இருந்து உங்களுக்கு ஒரு ஹோட்டல்ஸ்க்கு பெரிய சைஸ் வேணும் அப்படின்னாலுமே இங்க நீங்க வாங்கிக்கலாம்.
நம்ம மக்கள் ஃபர்னிச்சர்ல இந்த மாதிரி டபுள் டோர் உட்டன் பீரோ பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ்ல இருந்தே நீங்க வாங்கிக்கலாம். நல்ல குவாலிட்டியான உட்டன் பீரோங்க இது. உள்ள பாத்தீங்கன்னா நாலு ரேக்ஸ் இருக்கும். இந்த மாதிரி சேஃப்டி லாக்கர்ஸுமே இருக்கும். நல்ல குவாலிட்டியாவும் கொடுத்துருக்காங்க. இதுல கலர்ஸுமே அவைலபிளா இருக்கு. உங்களுக்கு பீரோவுமே நல்ல அகலமா இருக்கிறதுனால நிறைய ட்ரெஸ்ஸஸ் உள்ள வச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம சாரி எல்லாம் ஹேங் பண்ற மாதிரியான ஃபோல்டருமே இதுல கொடுத்துருக்காங்க. எல்லாம் பாத்தீங்கன்னா சிங்கிள் டோர் பீரோங்க. உங்களுக்கு ஒரு ஆபீஸ் ரூம்ல சின்னதா வைக்கணும் அப்படின்னா இந்த பீரோவை நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா just three thousand five hundred rupees தான். நிறைய இப்ப ஹாஸ்டலுக்குலாம் அடுத்து ஜாயின் பண்ணுவீங்க அந்த மாதிரி இருக்கிறவங்க உங்களுக்கு ஹாஸ்டல்ல வைக்கிறதுக்கு காம்பாக்டா ஒரு பீரோ வேணும்னா இந்த சிங்கிள் டோர் பீரோவை சூஸ் பண்ணிக்கலாம். இதுலயுமே நிறைய கலர்ஸ் ஆப்ஷன்ஸ் இருக்கு. இது ஹைட் பாத்தீங்கன்னா ஆறு அடி ஒன்றரை அடி அகலம் வருங்க. ஸோ இதெல்லாமே நிறைய கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. கண்டிப்பா ஒரு அஃபோர்டபுள் பிரைஸ்ல பட்ஜெட் குள்ள சிங்கிள் பீரோ வேணும்னாலும் கண்டிப்பா இதை நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். இதுலயே நிறைய கலர்ஸ் இருக்கு. நல்ல குவாலிட்டியான உட்டன்ல கொடுத்துருக்காங்க. நம்ம நெய்க்காரப்பட்டி மக்கள் ஸ்டோர்ல ஸ்டீல் பீரோ பாத்தீங்கன்னா ஒரு kilo just one sixty five ருபீஸ்க்கு நீங்க எடை போட்டே வாங்கிக்கலாங்க. தமிழ்நாட்டிலே இந்த மாதிரி எங்கேயுமே கொடுக்கறது இல்ல. இப்ப இந்த பீரோ பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சு கிலோ இருக்குங்க. ஆறு அடி பீரோ. பீரோவே நல்ல குவாலிட்டியா இருக்கு. உள்ள வந்து உங்களுக்கு இந்த பீரோவே டிஃபரெண்டா இருக்கு. எங்களுக்குமே வந்து ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது இந்த பீரோ நம்ம நான் எங்கேயுமே பார்த்தது இல்ல. ரெண்டு சேஃப்டி லாக்கர் இங்க இருக்குங்க. அது இல்லாம இங்க ஒரு சேஃப்டி லாக்கர் இருக்கும். அதுக்கு கீழே பாத்தீங்கன்னா இது இப்படி ஃபோல்ட் பண்ணி உள்ள நம்ம ஜுவல்ஸ் எல்லாம் வைக்கிறதுக்கு இருக்குங்க. கீழேயுமே ஒரு சேஃப்டி லாக்கர் இருக்கு. இங்க வந்து உங்களுக்கு கீ கொடுத்துருவாங்க. இதையும் ஓபன் பண்ணி நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். சோ சேஃப்டி லாக்கரே உங்களுக்கு எல்லா ரேக்ஸ்லயுமே உங்களுக்கு தனித்தனியா கொடுத்துருக்காங்க. சோ இது எல்லாமே யூனிக்கா இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த பக்கமும் உங்களுக்கு ஒரு ரேக்ஸ் கொடுத்துருக்காங்க, ட்ரெஸ்ஸிங் டேபிள் மாதிரி. இந்த டோர்லயுமே பாத்தீங்கன்னா தனியா ஒரு ரேக் இருக்கு. இது எதுக்குன்னு பாத்தீங்கன்னா நீங்க ட்ரெஸ்ஸிங் டேபிளா யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேங்கிள்ஸ் எல்லாம் இருந்தா இதை ஃபோல்ட் பண்ணிக்கலாம். நிறைய திங்ஸ் எல்லாம் இதுல ஸ்டோர் பண்ணிக்கலாம். இங்கேயுமே மிரர் இருக்கும். இங்க சைட்லயும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு மிரர் வந்துடும். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு டிஃபரெண்டா இருக்கு. நம்ம தனியா ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்கணுங்கிறது இல்ல, இதுலயே யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய இப்ப மேரேஜுக்குலாம் நீங்க பொண்ணுங்களுக்குலாம் சீர் கொடுப்பீங்க. சோ கண்டிப்பா இந்த பீரோவை நீங்க செலக்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா லைஃப் லாங் நம்ம யூஸ் பண்ற பீரோ வந்து நல்ல குவாலிட்டியா கொடுக்கணும் இல்லைங்களா? சோ அதுக்காக நீங்க இதை யூஸ் பண்ணிக்கலாம். எண்பத்தி அஞ்சு கிலோ இருக்குங்க இந்த பீரோ. ஒரு கிலோ நூத்தி அறுபத்தஞ்சு ரூபாய் அப்படிங்கறத நீங்க எடை போட்டு வாங்கிக்கலாம். இந்த பீரோ மட்டும் இல்ல, மக்கள் பர்னிச்சர்ல இருக்கிற எல்லா ஸ்டீல் பீரோவுமே நீங்க வெயிட் போட்டே எடுத்துக்கலாம்.
நெய்க்காரப்பட்டி மக்கள் ஸ்டோரில் கோம்போ ஆஃபரும் போயிட்டு இருக்குதுங்க. உட்டன் பீரோ, ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், சோஃபா, டீப்பாயி, அது போக ஒரு கட்டில், மூணு தலையணை, மெத்த விரிப்பு, இதெல்லாம் சேர்த்தியே just twenty nine thousand triple நைனுக்கு நீங்கள் வாங்கிக்கலாங்க. ஆன்லைனை விட கம்மியான விலையில நம்ம நெய்க்காரப்பட்டி மக்கள் ஸ்டோரில் நீங்கள் எல்லா ஐட்டத்தையும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து விசிட் பண்ணுங்கள். இவங்களோட இரண்டு கிளைகளுமே நெய்க்காரப்பட்டியில் இருக்குது. ஒன்று பஸ் ஸ்டாப் பக்கத்தில் இருக்குது, இன்னொன்று வந்து சிஎஸ்ஐ ஸ்கூல் சந்துக்குள்ளே இருக்குது. ரெண்டையுமே நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன். வேறு ஏதாவது தகவல் தேவைப்பட்டால் அவங்க நம்பர் ஸ்க்ரீனில் இருக்குது, உடனடியாக கால் பண்ணி பேசுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.